பராசக்தி முதல் நாள் முதல் காட்சி தியேட்டரில் நடந்த மேஜிக் இப்படியெல்லாம் கூட நடக்குமா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சிக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பராசக்தி படம் பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்து பல வருடங்கள் கழித்து சினிமாவில் நடிக்க துவங்கியவர் தான் sivaji ganesan அவர்கள். அறிமுகமான முதல் படமான பராசக்தி படத்திலேயே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி யார் இவர் என திரையுலகையும் ரசிகர்களையும் ஆச்சரியப்படுத்தியவர். அதற்கு பிறகு பல திரைப்படங்கள், பல கதாபாத்திரங்கள் என ரசிகர்களோட மனதுல இடம் பிடிச்சாரு. நடிப்பு என்றால் சிவாஜி, சிவாஜி என்றால் நடிப்பு என ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதபடி நடிப்புல நவரசத்தையும் காட்டினாரு. ஏழை, பணக்காரன், கூலி தொழிலாளி, மருத்துவர், வழக்கறிஞர், நீதிபதி, கடவுள் அவதாரங்கள், அப்பா, மகன் என இவர் போடாத வேஷமே இல்லை. அதனால தான் இவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சது. 70 வயது வரை சினிமாவில் நடிச்சவர் சிவாஜி. வயதான பின்னரும் முதல் மரியாதை, தேவர் மகன் போன்ற படங்கள்ல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாரு. இன்று வரை நடிப்புக்கு இலக்கணமாக சிவாஜி கணேசனே இருக்காரு. நாடகங்கள்ல நடிச்சு வந்த சிவாஜி 1952ஆம் வருடம் வெளிவந்த பராசக்தி திரைப்படம் மூலம் அறிமுகமானாரு. இந்த திரைப்படம் AVM நிறுவனம் தயாரித்தது. இந்த படத்தை கிருஷ்ணன் பஞ்சி இயக்கியிருந்தாரு. அந்த காலத்துல அதிகமான பக்தி பாடல்களே வரும். ஆனா பராசக்தியோ நாத்திக கருத்துக்களை பேசிய படம். ஏன்னா அந்த படத்திற்கு கதை வசனம் எழுதியது கலைஞர் கருணாநிதி. இந்த படம் 1952ஆம் வருடம் அக்டோபர் 17ஆம் தேதி வெளியாச்சு. முதல் நாள் முதல் காட்சியை ரசிகர்கள் பார்த்தபோது இந்த படம் அவர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுத்தது. இப்படியும் படம் எடுக்க முடியுமா, இப்படியும் வசனங்கள் இருக்குமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டார்களாம். அதோடு இடைவேளை வந்தால் எல்லோருமே எழுந்து வெளியே செல்வார்கள். ஆனா பராசக்தி இடைவேளையின் போது 5 நிமிடத்திற்கு யாரும் எழுந்து போகவே இல்லையா. அப்படியே பிரமை பிடிச்சது போல எல்லோரும் அமர்ந்திருந்தார்களாம். இந்த தகவலை நடிகர் AR Srinivasan அவரோட யூடியூப் சேனல்ல தெரிவித்திருந்தாங்க. உங்களுக்கு sivaji ganesan அவர்களுடைய எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.